வணக்கம். துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனை வந்து தீர்ந்துருச்சு அப்படிங்கிறது பாக்குறோம். இதன் பின்னணியில வந்து எப்படி சங்கிகளும் நீல சங்கிகளும் இதில் உள்ள இறங்கி அவங்கள குழப்பி அவங்க இந்த பிரச்சனையை ரொம்ப அதிகமாக்கி அதுல thirumavalavan ஐயும் திமுகவையும் வந்து பழி சுமத்தி போனாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆஹ் அதாவது இது நீங்க வந்து ரொம்ப நுண்ணரசியல் இதுல நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வெறுமனே வந்து துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனை மட்டுமே கிடையாது. அது மட்டுமே இருந்தா இது வேற மாதிரி அணுகப்பட்டிருக்கும். ஆனா இந்த பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டது வந்து அதிமுக ஆட்சியில தான். ஏன்னா பத்து மண்டலங்கள் அப்ப வந்து பிரைவேடைஸ் ஆக்கப்பட்டன. அப்பெல்லாம் வந்து இதே சங்கிகளும் நீல சங்கிகளும் வாய்மூடி மௌனிகளா இருந்தாங்கிறத பாக்குறோம். ஆக இப்ப இந்த ரெண்டு மண்டலங்கள் தான் இப்ப வந்து தனியார் மயம் ஒப்படைக்கப்பட்டன. ஆக பத்துக்கு பொங்காதவங்க ரெண்டுக்கு வந்து பொங்குறாங்கன்னா இந்த சங்கிகளும் நீல சங்கிகளும் ஒண்ணு சேர்ந்து கொட்டமடிச்சு இதுல திமுகவை வந்து சிலுவை சுமக்க வச்சு கூடவே அவங்க கூடவே வந்து thirumavalavan ஐயும் சிலுவை சுமக்க வச்சாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு அவங்க நடந்துகிட்ட முறையில இருந்து நம்ம அதை டீகோட் பண்ணா அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்ப நீங்க தொடர்ந்து வந்து நீல சங்கிகளும் சங்கிகளும் நீல சங்கிகள்னா வந்து இந்த நீலம் சோசியல் அது சார்ந்த ஆதரவாளர்கள் பிளஸ் புரட்சி பாரதத்தினுடைய ஆதரவாளர்கள், அதாவது திமுகவை பிடிக்காத ஆஹ் thirumavalavan ஐ பிடிக்காத இந்த நீல சங்கிகள்லாம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் இதுல இந்த போராட்டத்துல மக்களை தூண்டி விட்டது. அவங்கள தூண்டி விட்டதோட மட்டும் இல்லாம சாதாரணமா இருந்த ஒரு பிரச்சனையை, ஒரு துப்புரவாளர் பிரச்சனையை அதை ஜாதி பிரச்சனையா கன்வெர்ட் பண்ணி ஜாதி சம்பந்தமான முழக்கங்கள்லாம் திமுகவுக்கு எதிராகவும் விசிகாவுக்கு எதிராகவும் எல்லாம் போட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மிக முக்கியமான வந்து இவங்களுக்கு கூடவே வந்து சங்கிகளும் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மதுவந்தில இருந்து ஆரம்பிச்சு மதுவந்தி, கஸ்தூரி, ஏன் நடிகை அம்பிகாலாம் இந்த நாள் வந்து இந்த நாட்டுல எங்க இருந்தாங்கன்னே தெரியாது. ஆலப்ப சடன் பார்த்தா இவங்கெல்லாம் வந்து நுழைஞ்சு அந்த மக்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியும் அவங்க பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை மாதிரியும் அதை வந்து திமுக அரசு கண்டுக்காத மாதிரியும் அவங்க எல்லாமே பேச ஆரம்பிச்சதுதான் நமக்கு வந்து இதுல ஆச்சரியமா இருக்கு. ஆக இது வந்து இந்த தூய்மை பணியாளர்களோட நின்று போராடணுங்கிற பேர்ல சங்கிகளும் நீல சங்கிகளும் இந்த அளவு ஓவரா பிஹேவ் பண்ணது, இல்ல ஓவர் ஆக்டிங் கொடுத்தது, அல்லது ஓவரா அவங்கள தூண்டி விட்டதுக்கெல்லாம் அடிப்படை காரணமே வந்து திமுக எதிர்ப்பும் india கூட்டணி கட்சிகள் மேல் உள்ள எதிர்ப்பும் தானே ஒழிய இதுக்கு மேல இதை நம்ம வந்து மிகப்பெரிய ரொம்ப இதை புரிஞ்சுக்கிறதுக்கு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் தேவையே கிடையாது. அது ஈஸியா அவங்களுடைய அந்த நடவடிக்கையிலேருந்தே நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். இதுல வந்து துரதிருஷ்டமான விஷயம் என்னன்னா இதுல கம்யூனிஸ்டுகளும் ஒண்ணு சேர்ந்து சங்கிகள் நீல சங்கிகளோட சேர்ந்து அவங்களும் வந்து இதுல வந்து ஒரு வர்க்க பிரச்சனையா மாத்தினாங்க பாருங்க. வர்க்க பிரச்சனைக்காக அவங்க போராடி பல காலம் ஆயிடுச்சுங்கிறத பாக்குறோம். இப்ப சமீப காலங்கள்ல அவங்களுடைய போராட்ட வடிவங்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அவங்களுமே ஓரளவு இதை வந்து ஒரு ஜாதிய பிரச்சனையா தான் அணுகுனாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, இல்ல நீல சங்கிகளா இருந்தாலும் சரி, இல்ல சங்கிகளா இருந்தாலும் சரி, இவங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனையில வந்து திமுகவை வந்து இவங்க சிலுமை சுமைக்க வைக்க முடியாது, வைக்க கூடாது. ஏன்னா அதுக்கான வந்து அடிப்படை காரணமே கிடையாது. இது ஆரம்பிச்சு வச்சது ஏடிஎம்கே தான். பத்து மண்டலத்துல அவங்க தானே பண்ணாங்க. ஸோ இப்ப அவங்கள இவங்க ஏன் கேள்வி கேட்கல? இதே cpim இருக்கட்டும், இதே நீல சங்கிகளா இருக்கட்டும், இல்ல சங்கிகளா இருக்கட்டும், அதிமுக பத்து மண்டலத்தை பண்ணி ப பல பேரை வந்து அந்த பிரைவேட் ஆர்கனைசேஷன்ல வேலைக்கு அனுப்பும் போது அவங்க அப்சர்வ் பண்ணும்போது இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க? இவங்க இவங்களுடைய இந்த கூ கூப்பாடு கூச்செல்லாம் எங்க போச்சு?
அந்த டைம்ல கூப்பாடு போட்டிருக்க வேண்டியதானே இவங்க எல்லாமே வந்து. சோ இப்ப இப்ப இவங்க வந்ததுக்கு காரணம் வந்து அந்த பணியாளர்கள் மேல உள்ள நல்ல எண்ணமோ அவங்களுடைய கூலி பிரச்சனையோ இல்ல அவங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை எல்லாம் கிடையாது. இவங்களுக்கு என்னன்னா திமுகவை இதுல சிலுவையில அறையணும் ஒண்ணு. ரெண்டாவது திமுகவுக்கு கூட இருக்கிற thirumavalavan ஐ இதுல குற்ற அவரை வந்து தான் குற்றம் செஞ்ச மாதிரி அவரை குற்ற உணர்வுக்கு தள்ளிடணும். குறிப்பா இந்த ரெண்டு அப்ஜெக்டிவ் தான் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்கோர்ஸ் கம்யூனிஸ்டுகள் வந்தது வந்து இந்த அப்ஜெக்டிவ் கிடையாது. அவங்க வந்து திரும்ப முதலாளித்துவம், தனியார் மயம், அந்த மாதிரியான வர்க்க போராட்டம் அந்த மாதிரியான இதுல போறாங்க. அது அவங்க போகட்டும், அதை பத்தி நமக்கு கூட பிரச்சனை இல்லை. அவங்க ஜாதி பிரச்சனை பேசினா கூட அதுல உண்மைதான் இருக்கு. அவங்க ஜாதிக்காக தீண்டாமை முன்னணிங்கிறத வச்சு எல்லாம் போராடிட்டு இருக்காங்கிறத பாக்குறோம். சோ நம்ம கம்யூனிஸ்டுகளை இந்த விஷயத்துல பெருசா எடுத்துக்க வேண்டாம். அவங்களுடைய போராட்டம் நல்ல போராட்டம் தான். ஆனா இதை தவிர்த்து இந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லைங்களா, இந்த நீல சங்கிகள், இவங்களுடைய பிஹேவியர் வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்குது. அதாவது இவங்க அவங்க கூலி பிரச்சனையை பத்தியோ, அதுலயும் குறிப்பாக அந்த ஒரு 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 அட்வொகேட்டு ஒருத்தர், ரெண்டு பேர் அட்வொகேட்டுன்னு சொல்லி வந்தாங்க. அந்த ரெண்டு அட்வொகேட்டும் வந்து இதை வந்து டோட்டலாவே ஒரு இது ஒரு ஜாதி பிரச்சனையா மாத்திட்டாங்க. அதாவது தலித்துகள் வெர்சஸ் dmk ங்கிற மாதிரி நெரட்டிவா வந்து அவங்க பயங்கரமா கொண்டு போனாங்கிறத பாக்குறோம். இன்னொரு நிறைய பேர் பேசினாங்க. அதுல ஒரு பெண்மணி கூட ரொம்ப கேவலமா முதல்வர் எல்லாம் வச்சு பேசினாங்க. இந்த மூணு பேருமே வந்து முதல்வரை பற்றி தரக்குறைவாக தனிப்பட்ட முறையில கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி எந்த அளவு அவரை கேவலப்படுத்தணுமோ, ஒரு அவருடைய தனிப்பட்ட ஹெல்த்தை கூட அவங்க ஹெல்த், அவருடைய மரணம், இதெல்லாமே அவர் செத்தா கூட நாங்க தான் அவருக்கு நாங்க வந்து இடம் கொடுக்கணும், அதுக்காக நாங்க தான் போராடணும், அவங்க அப்பாவுக்கு நாங்க தான் போராடணுங்கிற மாதிரி இதை விட ஒரு முதல்வர் வந்து கேவலப்படுத்தவே முடியாதுங்கிற அளவுக்கு இந்த நீல சங்கிகளுடைய பிரச்சாரம் வந்து ரொம்ப தனி மனித லெவல்ல ரொம்ப ஒஸ்டா, அதாவது இஷ்யூவை விட்டுட்டாங்க. இஷ்யூ என்ன, அவங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு வேணும், பணி நிரந்தரம் வேணும், சம்பளத்துல குறையக்கூடாது. இது மூணு வச்சுதானே நீங்க பேசணும். நீங்க இதை விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே பேசுறீங்களா? திமுக மோசங்கிறீங்க, vck மோசங்கிறீங்க, india கூட்டணி மோசங்கிறீங்க. சோ உங்களுக்கு இதுல வந்து இதை வச்சு நீங்க அரசியல் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த இஷ்யூ தான் கிடைச்சதா? உங்களுக்கு வேற இஷ்யூ கிடைக்கலையா? ஆஹ் நீங்க இப்ப மத்த விஷயங்கள் அது என்ன செலக்டிவ் அம்னிஷியாவில நீங்க சஃபர் ஆகுறீங்க? மத்த எல்லா bjp என்னென்ன வேலைகள் பண்ணுது, அது எவ்வளவு தலித் விரோத போக்குகளை நடந்துக்குது, அது எவ்வளவு தொழிலாளர் விரோத போக்குகளை என்னென்ன சட்டங்கள் கொண்டு வருது, அது எப்படி இந்த பிரைவேடைசேஷன் கொண்டு வந்து மக்களை வாட்டிக்குது வதைக்குது, அதானி அம்பானிக்காக அது எவ்வளவு வேலை செய்யுது, ஆஹ் இதெல்லாமே வந்து இந்த நீல சங்கிகளுக்கு அதெல்லாம் தலித்துகள் பாதிக்கப்படலையா? சோ நீல சங்கிகளுக்கு அதெல்லாம் இஷ்யூ கிடையாது. அதே மாதிரி சங்கிகளுக்கும் வந்து பாஜக பண்ற மக்கள் விரோத அரசியல்லாம் வந்து அது ஒரு இஷ்யூ கிடையாது, அதுக்கெல்லாம் அவங்க இறங்கி போராட மாட்டாங்க. ஆனா இது வந்து திமுகங்கிறதால திமுகவை வந்து குற்றம் சுமத்தணும். ஆஹ் இதுல இதுல பின்னூடாக இன்னொரு அஜெண்டாவும் இருக்கு. அது என்னன்னா, இந்த மாதிரி கலாட்டா பண்ணுவதன் மூலமாக thirumavalavan ஐ வந்து அவரை அந்த குற்றத்தில் அவரை தள்ளுவதன் மூலமாக இந்த india கூட்டணியில இருந்து குறிப்பாக திமுகவில இருந்து அவர் வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதாவது திமுகவை வெளியேற்றணுங்கிறது ஒரு நோக்கம். ரெண்டாவது நோக்கம், அதன் மூலமாக இந்த கூட்டணி உடைஞ்சு அதிமுக bjp கூட்டணி வந்து பலம் பெறணுங்கிறது தான் இந்த நீல சங்கிகள் சங்கிகள் இந்த ரெண்டு பேருடைய அஜெண்டாவாகவும் இருந்ததாக நம்ம கண்டிப்பாக உணர முடியும். ஏன்னா இதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் வந்து நீங்க அந்த நிகழ்ச்சியிலே பாத்தீங்கன்னாவே நல்லா தெரியும். அந்த லாயர்கள் பேசுனது, அங்க வந்து சப்போர்ட்டுங்கிற பேர்ல கண்டவங்க பேசுனது, அப்புறம் இவங்கெல்லாம் வந்து vijay வீட்டுக்கு போய் அங்கிருந்து ஒரு டைரக்டிவ் வாங்கிட்டு வந்தது, அப்புறம் seeman வந்தது. பாருங்களா, ஒரு ஒரு நிகழ்ச்சியை நீங்க ஒண்ணு ஒண்ணா நீங்க அலசி பாருங்களா. அந்த நீங்க அப்படி அலசி பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயம் புரியும். இவங்களுக்கு எல்லாமே ஒரே அஜெண்டா தான். ஒண்ணு வந்து திமுக கூட்டணியை உடைக்கணும், திமுகவுக்கு கெட்ட பேரை உண்டாக்கணும். ரெண்டாவது வந்து அதுல இருந்து திருமாவை பிரிச்சு விட்டு வந்துட்டு அந்த கூட்டணியை வீக்கன் பண்ணிட்டு பாஜக அதிமுக கூட்டணியை பெருசுப்படுத்தணுங்கிறது தான் வந்து இவங்களுடைய உள்ளூரமாக இருந்த ஒரு அஜெண்டாவா இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியும். ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களை வந்து போலீஸ் நெருங்கும் போது மற்றபடி ஹைகோர்ட் ஆர்டர் பிரகாரம் நீங்க வேற இடத்துல போய் இந்த போராட்டத்தை தொடருங்க, இங்க நீங்க தொடரக்கூடாதுன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா கைது நடவடிக்கைன்னு உடனே இந்த நீல சங்கிகளும் சங்கிகளும் எஸ்கேப் ஆகி ஓடிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அங்க யாருமே இல்லை, அம்பேல்னு வந்து அந்த மக்களை விட்டுட்டு இந்த வக்கீல்கள் கூட இந்த ரொம்ப பெரிய போராட்டம் பண்ணி நாங்க வந்து கிழிச்சிடுவோம் நெட்டுடுவோம் எல்லாத்தையும் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த வக்கீல்கள் சரி, போராட்ட நீல சங்கிகளுடைய ஆதரவாளர்கள் சரி, அந்த பாட்டு பாடினவங்க எல்லாமே வந்து ஓடிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படியே நடு ரோட்ல நடு ராத்திரில அம்பேலா விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப இந்த தொழிலாளர்கள் புரிஞ்சுக்கணும், உங்களை நாங்க புரிஞ்சுக்கிறோம், உங்களுடைய பணி நிரந்தரம், உங்களுடைய சம்பளத்தை பத்தி நாங்க புரிஞ்சுக்கிறோம். அதே சமயம் நீங்க இந்த மாதிரி சங்கிகளையும் நீல சங்கிகளையும் நம்புனீங்கன்னா அவங்க உங்களை நட்டாத்துல விட்டுட்டு ஓடுவா ஓடிடுவாங்க அப்படிங்கிறத நீங்க இந்த விஷயத்துல இருந்து புரிஞ்சுக்கணும். இதை நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இதுதான் வந்து உங்க மேல அரசாங்கம் அக்கறையா தான் இருக்கு. நேரா அரசாங்கத்திட்ட பேசுங்க, அரசாங்கத்திட்ட உங்க பிரச்சனையை சொல்லி சால்வ் பண்ண பாருங்க. இந்த மாதிரி அம்பேல்னு விட்டுட்டு போற நீல சங்கிகளையும் சங்கிகளையும் நீங்க நம்பாதீங்க. நம்புனீங்கன்னா நீங்க நட்டாத்துல தான் போவீங்க அப்படிங்கிறதான் இந்த நேரத்துல பதிவு பண்ணக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னொரு அமர்வுல வேற ஒரு விதத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.